ஒரு அழகான பாலைவனம். காலை பொழுது. ஒரு சின்னஞ்சிறு குருவி தனது ஒரு முட்டையை அடைகாத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சின்னஞ்சிறு குருவி சோகமாக இருக்கிறது. அதற்கு என்ன ஆச்சு? ஐயோ, அதன் முட்டை காணவில்லை. பாவம் அது. ஐயையோ, அந்த முட்டையை ஒரு சுண்டெலி திருடிவிட்டதா? இல்லையே, இந்த முட்டையை இந்த குருவின் பிரண்ட் திருடிவிட்டாள். அந்த முட்டையை காப்பாற்றி கொண்டு வருகிறது.
பார்த்துவிட்டது இந்த குருவியின் பிரண்ட். அச்சச்சோ, எலி இந்த குருவி கிட்ட மாட்டிக்கிச்சு. ஒரு வழியாக தப்பித்து வந்துவிட்டது. குருவியிடம் சுண்டெலி வழக்கம் போல மகிழ்ச்சியாக சின்னஞ்சிறு குருவி தன் முட்டையை பாதுகாப்பாக அடைகாக்கிறது.